பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. பெரும்பாலும் யாராவது வீட்டில் குடி அதிகமாக குடிச்சிட்டாங்கன்னா கன போதையில் அதிகமாக இருப்பார். இந்த கன போதையில் அதிகமாக இருந்து இந்த போதையினால் கீழே விழுந்து மேலே விழுந்து மண்டை உடஞ்சி ஆஸ்பத்திரி எடுத்துகிட்டு போய் காலையில் தொழில் போக முடியாமல் ஆகிறதுக்கு ரொம்ப போதை போட்டு வந்தாங்கன்னா இந்த சீமெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? சீமெண்ணெய் மண்ணெண்ணெய்னா தெரியும் இல்லையா? அந்த சீமனை எடுத்து
சரி.
காலில் பெருவிரலில் வந்து கொஞ்சம் சீமனை தூக்கி ஊற்றி வச்சிருங்க. 2 காலுக்கு ஊற்றி வச்சிருங்க. அவருக்கு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே அவருக்கு போதை தெளிஞ்சிரும். அதுக்கப்புறம் அவருக்கு மண்டை உடையாது, கால் கை உடையாது. உடனே வைத்தியம் பார்க்கணும்னா இதை செய்யுங்க, சிறப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
இல்லைங்கய்யா.
நீங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் ஐயா.
என்னங்கம்மா?
நீங்க சொல்லிருக்கீங்க ஐயா. நீங்க சொல்லி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். மீட்டிங்ல ஏதோ மீட்டிங்ல சொல்லி.
நல்ல வார்த்தையை யூடியூப்பில் சொல்லியிருக்கேன். அந்த அந்த சீமனை கொண்டு போய் காலு கட்டை விரல போய் அழுங்காமல் வச்சு 2 தேய் தேய்ச்சி விட்டீங்கன்னா இந்த காலு கட்டை விரலில் இருந்து தான் எல்லா உயிர் சக்தியும் போகுது. அழுங்காமல் நீங்கள் அந்த போய் சீமனை வச்சு விட்டீங்கன்னா 5 நிமிஷத்துக்குள்ளே எந்திரிச்சு தெளிவாக உட்காந்துக்குவார். அவர் எவ்வளோ பெரிய போதக்காராக இருந்தாலும் சரி. இது பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம புருஷன் எங்கேயோ உளுந்து கிடக்கிறாரு, அது தேவையா? அதுக்கு ஒரே வழி கொஞ்சம் மண்ணெண்ணெய் வீட்டில் அதிகமாக வைக்காதுங்க, அது ஆபத்தாயிரும். கொஞ்சம் மண்ணெண்ணெய் எதுக்குன்னா அந்த மாதிரி ஒரு வைத்தியம் தேவையில்லாதவங்க பண்ணாங்கன்னா இந்த வேலை செய்யுங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. கஞ்சா குடிச்சுக்குவார். கஞ்சா குடிச்சிட்டு கன போதையில் இருப்பார். இந்த கன போதையில் இருக்கிறவரை அவ்வளவு சுலபமாக 2 நாளைக்கு 3 நாளைக்கு மப்பு இறங்காதுன்னு சொல்லுவாங்க. அதை சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். மரவள்ளி கிழங்கு ஒரு 2 துண்டு அவரை சாப்பிட சொல்லுங்கள். 3 நாள் இருக்கிற போதை 3 நிமிஷத்துக்குள்ளே தெளிவாகி வேலைக்கு போயிடுவார். இதை செய்யுங்க. எல்லா பெண்களுக்குமே குடிச்சிட்டு வந்து திண்டாடிட்டு இருக்கிற ஆண்கள் தெளிவாயிடுவார். அவர் கணவன் மனைவி எப்பவுமே, அதாவது 60ஆம் கல்யாணம் வரைக்கும் கணவன் மனைவியாக ஒற்றுமையாக இருப்பாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தை நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அபூர்வமான விஷயங்கள்லாம் நடக்கும். கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
இல்லைங்கய்யா, சொல்லுங்கய்யா.
இல்லையா?
ஒரு கணவனுடைய ஜாதகத்தை பனையோலையில் எழுதி ராசி நட்சத்திரம் கிழமை திதி யோகம் கரணமெல்லாம் பனையோலையில் எழுத சொல்லி, ஒரு மனைவியோட ஜாதகத்தை வருஷ மாதம் தேதி போட்டு பனையோலையில் எழுத சொல்லி, ரெண்டை மஞ்சள் தொடச்சி உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு அந்த ஜாதகத்துக்கு தேங்காவில் உடைச்சி சாமி கும்பிட்டு முதல் முறையாக நீங்கள் கல்யாணம் பண்ணின பட்டுச்சேலையும் பட்டு வேஷ்டி எடுத்து வச்சு இந்த பனையோலையில் இருக்கக்கூடிய ரெண்டு ஜாதகத்தை எடுத்து முறையாக வச்சு நீங்கள் தீபாரதனை காமிச்சு காலையில் எந்திரிச்சு சூரிய_நமஸ்காரம் பண்ணி கொண்டு போய் உங்களுடைய பட்டு புடவையும் பட்டு வேஷ்டியும் மேலே உங்கள் ரெண்டு ஜாதகத்தையும் உள்ளுக்குள்ளே வச்சு அந்த அறையை நீங்கள் திறக்காம வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் அதை எடுத்து தீபாரதனை காமிச்சிட்டு வந்தீங்கன்னா 60ஆம் கல்யாணம் வரதுக்கு பிரிவினை அதிகமாக வரவே வராது.
சூப்பருங்கய்யா. சிறப்புங்க ஐயா, ரொம்ப
அது ஏன் அப்படி? அது ஏன் பனையோலை நான் இந்த இடத்துல எடுத்தேன்? பனை மரம் என்பது அனுச நட்சத்திரம், அனுசம் என்பது தாலி. தாலி கட்டிய மூலாதாரம் என்னென்ன இருக்குது? அன்னைக்கு தான் புது பட்டு_வேஷ்டி பட்டு சட்டை, அன்னைக்கு தான் அவங்களுடைய புது ஜாதகம் பிறக்குது. நாம் அவங்களோட போய் சேர்றோம், அவங்க நம்மளோட வந்து சேர்றாங்க. நமக்கு அன்னைக்கு தான் புது பிறவி பிறக்குது. இது வரைக்கும் நம்ம தனிமையாக இருந்தோம், இப்போ நம்மளுக்குன்னு ஒருத்தர் அமைஞ்சிட்டாங்க, அவங்களோட நம்ம ஜோடியாக தான் போகணும், ஜோடியாக தான் வரணும்னு அந்த காலத்தில் பொண்ணு மாப்பிள்ளைன்னு பேர் வச்சு ஒன்றா இணைச்சி ஒன்றா கைகோர்த்து ஒன்றா மணவரை சுற்றி ஒன்றா ஒரு வட்டில் சாப்பிட்டு மீதி இருக்கிறத எடுத்து மனைவி சாப்பிட்டு ஒரு வாயில் ஒரு வாயில் தூங்கி எந்திரிச்சாங்க. அப்போ எல்லாமே ஒன்றா இருக்கிறனால அப்போ அனுசம் என்பது தாலி, அனுசம் என்பது பனைமரம். அந்த பனை மரத்தில் கணவன் மனைவி ஜாதகத்தை ஒன்றா இணைச்சு நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை அப்படி ஒன்றா இணைச்சி வச்சுட்டீங்கன்னா சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதான் தாலி. அவ்வளவு சுலபமாக உங்கள் குடும்ப வாழ்க்கை பிரியாது. எப்படி?
சூப்பருங்க ஐயா. ஐயா அதே போல பனை ஓலை பத்தி இன்னொன்னு சொல்றேங்க ஐயா.
சொல்லு.
இப்போ ஆயுள் பங்கம் இருக்கிற ஜாதகர்களுக்கு பனை ஓலையில அவங்களோட ஜாதகத்தை எழுதிட்டு அவங்க அந்த எதனால பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அன்றைய தேதியோ இல்ல அவங்க ஜனன ஜாதக தேதியோ வச்சு அந்த இடத்துல பனை ஓலையை தீ வச்சு கொளுத்திட்டோமா அவங்களோட ஆயுள் பங்கம் வந்து அதோட போயிடுங்க ஐயா. இது வந்து ஒருத்தருக்கு சொல்லி அது சக்சஸா பண்ணியிருக்காங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷங்கம்மா. ஏன்னா ஆயிலுக்கு உண்டானவரே அனுசம் தானே, அதனால வந்து ஆயில் தோசை நிவர்த்தி ஆகுது இல்லைங்களா?
ஐயா அவங்க அவங்க ஜாதகத்தை அவங்க அவங்க பண ஓலையில் சேரீலையும் வேஷ்டிலையும் வைக்கணுமாங்க ஐயா?
அம்மா நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
அவங்க அவங்க
இந்த பரிகாரத்தை கேட்கும்போது விவரமாக கேளுங்க. கணவன் மனைவி புது சாந்தி முகூர்த்தத்தன்னைக்கு நீங்கள் உடுத்தின உடைகள் ரெண்டும் அந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வச்சு ஆணுடைய ஜாதகம் பெண் ஜாதகம் பனையோலையில் எழுதி, உங்களால் பனையோலையில் எழுத முடியாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் பேனாவிலேயே எழுதுங்க. ஏன்னா பனையோலையில் எழுதுகிற ஆளுகளை இப்போ ரொம்ப கம்மி. இப்போ எங்கள் அப்பாவெல்லாம் அந்த காலத்தில் பனையோலையில் எழுதி அதுக்குள்ளேயே ராசி கட்டமெல்லாம் அமைச்சு அதில் வேறு டிசைனெல்லாம் போட்டு அதெல்லாம் கட்டு கட்டி கை கிட்ட வச்சுட்டு போய் படித்து பெரிய நெல் மூட்டையெல்லாம் வாங்கினாங்க. இன்றைக்கி நீங்கள் எழுத்தாணியில் எழுத முடியாது. அதனால் எழுதும்போது பனை ஓலையை தண்ணியில் ஊற வச்சு மஞ்சளை தொடச்சி உங்கள் ஜாதக ராசி கட்டம், வருஷ மாதம் தேதி கிழமை நட்சத்திரம் திதி யோகம் கரணம், இப்போ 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 நீங்கள் எழுதும்போது நடப்பு தசாபுத்தி என்ன, அது மட்டும் ஒரு ஜாதகம். இதே மாதிரி கணவனோட ஜாதகம் ரெண்டையும் ஒன்றா மஞ்சள் நூலில் கட்டி பட்டு வேஷ்டி பட்டு சட்டை பட்டு வேஷ்டி பட்டு துண்டு அந்த சேலை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி தீபாரதனை காமிச்சு முறையாக சாம்பிராணி புகை போட்டு பூஜையெல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சு எல்லாம் சாமி கும்பிட்டு நானும் என்னுடைய கணவனும் சந்தோஷமாக என்றைக்கும் பிரியாமல் வாழணும்னு பிரபஞ்சத்தையும் முன்னோர்களை நினச்சி சாமி கும்பிட்டு அதை அப்படியே பொன்னாட்டை எடுத்து கொண்டு போய் ஒரு அறையில் வச்சு பூட்டிடுங்க. ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா அது அப்படியே இருக்கும், அவ்வளோதான். அன்னையிலேருந்து அச்சாணி ரெண்டு ஒன்றா சேர்ந்து ஓடுன மாதிரி தான் பிரமாதமாக இருக்கும்.
வாங்க ஐயா, அதாங்க ஐயா கேட்டேன்.
அம்மா இதெல்லாம் பெண்களுக்கும் தேவை, இனி போகிற காலத்தில் ஆண்களுக்கும் தேவை. ஒரு பொண்ணு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிருச்சுன்னா அது எவ்வளோ பெரிய சமுதாயத்துக்கு வெற்றி தெரியுங்களா? இனி வர்ற காலத்தில் ஒரு ஆண் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டாருன்னா எவ்வளோ பெரிய அசுர வளர்ச்சி தெரியுமா? இன்றைக்கெல்லாம் அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், பெரிய புண்ணியம் பண்ணி வைக்கணும். அதனால் அந்த டைவர்ஸுங்கிற வேலைக்கு போகக்கூடாதுங்கிறக்காகத்தான் இந்த ஆதிகால பரிகாரம்.
ஐயா கேட்டு
ஐயா இது இது பண்ணுனாலும் பிரிஞ்சவங்க தான் ஒண்ணு சேர்த்துருவாங்களாங்க ஐயா?
இது பிரிஞ்சவங்க ஒன்று சேர்றதுக்கு இன்னும் ஒரு விஷயம் இருக்குதுங்க, அதுவும் சேர்ந்து செஞ்சீங்கன்னா தான் சேருவாங்க.
ஓ, சரிங்க ஐயா.
இது பிரியாமல் இருப்பது.
இது வந்து அதாவது இன்னொரு ஒரு வாழ்க்கை இருக்கும்போது இன்னொரு வாழ்க்கை மேலே ஒரு ஆசாவாசைகள் வரக்கூடாது.
பிரியாமல்
ஏதோ சொத்துக்காகவோ மற்ற ஒரு ஆசாவாசைக்காகவோ ஒருத்தருடைய எண்ணங்கள் மனம் மாறிடக்கூடாதுங்கிறக்காக நம்ம இறுக்கி பிடிச்சு வைக்கிறதுக்காக இந்த பரிகாரம்.
சரிங்க சரிங்க ஐயா.
அதுலேயே எதிரிகளை அழிக்கும் சக்திக்கு அதுக்குள்ளேயே ஒரு பரிகாரம் இருக்குது. அதே ரெண்டு பனை, ஒரு பனையோலை வாங்கி ஒரு பனையோலையில் ரெண்டு இருக்கும், பார்த்துருக்கீங்களா ஈக்கில?
ஆ ஆ பார்த்துருக்கேங்க பார்த்துருக்கேங்க ஐயா.
அதைய நேராக கிழிச்சு யார் நம்மளுக்கு எதிரியோ அந்த எதிரி என்னுடைய வாழ்க்கையில் எப்போதுமே வரக்கூடாது. அவர் எங்கேயோ நல்லா இருக்கட்டு, என்னை தீண்டக்கூடாது, எனக்கு சாபம் கொடுக்கக்கூடாது, என் கண்ணு முன்னாடி வரக்கூடாது, எனக்கு டார்ச்சர் பண்ணக்கூடாது, அப்படி எல்லாம் அவர் பேரை போட்டு எழுதி, அதே மாதிரி உங்களோட பேரையும் போட்டு இன்னி அந்த உறவு எனக்கு வேண்டாம்னு ஆத்துமாத்தமாக நீங்கள் நினச்சிட்டா, மனசார ஆத்துமாத்தமாக நினச்சிட்டா, அந்த எனக்கு இந்த ஜென்மமே வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சா தான் இதை எழுதணும். எல்லாம் எழுதி எனக்கு அவருக்கு பழக்க வழக்கம் வேண்டாம், நட்பு வேண்டாம், இனிமேல் அவருடைய முகத்தில் முழிக்க வேண்டாம், எல்லாமே எழுதிக்குங்க. எல்லாம் எழுதி அந்த ரெண்டாக அதை கிழிச்சு ரெண்டு ஓலை கிழிச்சு அதை எடுத்து எனக்கு இனிமேல் வேண்டான்னு நீங்கள் சாமி கும்பிட்டாச்சுனாலே பிரபஞ்சம் உங்களை பார்த்துட்டு இருக்குது. இதை கொண்டுட்டு போய் ஒரு நதியில் கொண்டு போய் எதிரி வந்து உங்களை யார் வந்து உங்களை தாக்குறாங்களோ அவங்களுடைய பேரை எழுதி அந்த ஓலை கொண்டு போய் அந்த நதியில் போட்டுருங்க. அன்னைக்கே போய் அந்த நதியில் போய் இந்த ஓலை போட்டுட்டு இன்னொரு நதி வேறு இடத்துல போய் அந்த ஓலை போட்டுருங்க. இந்த ரெண்டு ஓலையும் போட்டுட்டிங்கன்னா இது என்றைக்குமே ஓலை வந்து ரெண்டு பக்கம் சேராமல், அதாவது பிரிஞ்சு போச்சுன்னா, அது வாக்கில் அது பிரிஞ்சு போயிருச்சுன்னா அதே ஓலை உங்கள் எதிரி உங்களை விட்டு ரொம்ப தூரம் பிரிஞ்சிருவார். அந்த ஓலை ரெண்டு சேராமல் இருக்கிற மாதிரி ரெண்டு நதியில் போட்டுருங்க. எதிரி எப்போதுமே நம்மளுக்கு தொந்தரவு பண்ண மாட்டார்.
சூப்பர் ஐயா.
சூப்பர் சூப்பர் ஐயா.
செய்யணும் ஐயா. எல்லா பக்கம் எதிரிங்க தொல்லையா இருக்காங்க.
நல்ல ஒரு ஆனந்தமான ஒரு பரிகாரம்.
யாரையும் கஷ்டப்படுத்த வேண்டாங்க, யாரையுமே கஷ்டப்படுத்த வேண்டாம்.
ஐயா, ரெண்டு ஓலையிலையும் எழுதணுமா ஐயா?
சைலண்டாக நீங்கள் மந்திரம் என்னங்கம்மா,
ரெண்டு ஓலையிலையும் எழுதணுமா? ரெண்டு ஓலையிலையும் எழுதணுமா ஐயா?
ஒரு ஓலையை கிழிக்கணுங்க. அவர் முதல் நட்பத்தான் இருந்தார். ஒரே ஓலையில் ஈக்கி இருக்காது. ரெண்டாக கிழிச்சிங்கன்னா ரெண்டு ஓலை இருக்கும். அந்த ரெண்டு ஓலையில் உங்கள் பேர் அவங்க பேரை எழுதி நீங்கள் தான் வாக்குமூலம் கொடுக்குறீங்க. ஆத்துமாத்தமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அப்போ ரெண்டு பேர்த்தோட பேரை எழுதி, கங்கா நதி என்பது ஒரு பெரிய சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது தான் கங்கை நதி. அதனால் அந்த பனை ஓலை என்பது சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. அப்போ அந்த பனை ஓலை என்பது அனுச நட்சத்திரமாக இருக்கிறனால, இந்த அனுசம் என்பது பனை மரமாக இருக்கிறனால, அனுசம் என்பது தாலி. அந்த தாலியை கட்டுனதுனால தானே சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அடித்தாலும் உதைச்சாலும் அவர் கூட வாழ்ந்தாகும்னு சொன்னீங்க. அப்பேற்பட்ட சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட பனை ஓலையில தான் அந்த எதிரியோட பேரை எழுதுறீங்க. இந்த எதிரியோட பேரை நான் எப்படி எடுத்தேன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அந்த அனுசத்துக்கு எதிரி எத்தனாவது வீடுன்னா, எதிரி எத்தனாவது வீடுன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
எட்டாயா?
எதிரி எத்தனாவது வீடு?
வீடுங்கய்யா.
என்னங்க?
ஆறு ஆறு.
ஆ ஆ ஆறு ஆறு.
ஆறாம் வீடு. அப்ப அனுசத்துக்கு 6 எங்க வரும்?
மீனம் ஐயா.
மேசம்.
அம்மா அனுசத்துக்கு மீனமா வரும்.
ஓ
மேசம்
மேசம் மேசம்.
இல்லைங்கய்யா.
மேசம் மேசம்.
மேஷம்.
அப்போ அனுசத்துக்கு அனுச நட்சத்திரம் விருச்சிகத்துக்கு 6வது வீடு என்ன வருது? செவ்வாயோட வீடு வருது.
ஆமா.
செவ்வாய் என்பதுதான் சண்டை எதிரி, சண்டை எதிரி எல்லாமே.
8
அப்போ அனுசம் என்பது அதுக்கு அவமானப்படுத்துகிறான் நம்மளைய. அவமானப்படுத்துறதுனால அவமானம் எத்தனாம் இடம்?
8ஆம் இடம்.
Very good. 8ஆம் இடம் என்பது பனையோலை. அந்த பனை ஓலையில போய் பேரை எழுதி அங்கே என்ன கிரக நீசம்,
சந்திரன்.
அதனால தண்ணியில் கொண்டு போய் போட்டுருங்க. அவ்வளோதான் முடிஞ்சுது.
சூப்பர் ஐயா.
அருமை.
இது மாதிரி நீங்கள் பரிகாரத்துகளை வந்து அதுக்குள்ளேயே தானே இருக்குது. அந்த விஷயங்கள் வந்து அதுக்குள்ளே தானே இருக்குது. நம்ம அதை எடுத்துக்கிறது அவ்வளோ சந்தோஷம் தானே.